கோவில் சொர்ண காளீஸ்வரர் ஆன்மீக குழு வீரர்கள் தாங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஒன்றியம் காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் வேட்டையன் காளை.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே உலக நாடுகளையே இந்தியாவின் பக்கம் திரும்பி பார்க்க வைத்தார் அந்த ஏவுகணை நாயகன் டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் மண்ணிற்கு பெருமை சேர்த்தினார்.
அபிராமம் பாலா அஜித் சார்பாக கட்டாரி நினைவுகள் வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையிலே பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வந்த வீரமா.
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
மைசெட்டுக்காரனே கொஞ்சம் கார்லெஸ் மைக்கு கொஞ்சம் சவுண்ட் ஏத்துங்க. நாளைக்கு வேற பேசணும்னே கொஞ்சம் விரைவுபடுத்துங்க, நல்லா சவுண்ட் வைங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
காஞ்சி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா,
அபிராமத்திற்கு பெருமை சேர்த்திடவா.
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சி விரட்டுக்கென்று தனி புகழ். அந்த புகழை நிலைநாட்டி கொண்டிருக்கின்ற காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் வேட்டையன் காளைக்கு பெருமை சேர்த்திடவா.
இல்லை, ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் வட்டம் கமுதி அபிராமம் பாலா அஜித் நினைவாக சார்பாக
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக என் என் கே கமல் பயலிக சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் சிறப்பு பரிசாக மாந்தாளி சக்தி சண்முகம் கால கண்மாய் டி என் அறுபத்தி மூன்று தாமோதரன் பிரதர் சார்பாக ஐநூத்தி ஒன்று, காளையார் கோவில் விநாயகம் மற்றும் தமிழரசன் பிரதர் சார்பாக ஐநூத்தி ஒன்று. மேலும் சிறப்பு பரிசாக வெட்டிக்குளம் வடமாடு புகழ் கதிரேசன் அம்பலம் மாட்டின் உரிமையாளர் நிர்மல் சார்பாக ஐநூத்தி ஒன்று. மேலும் சிறப்பு பரிசாக காளையார் கோவில் முன்னாள் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நகர்கழக செயலாளர் யோகா ராமநாதன் சன் சார்பாக ஐநூத்தி ஒன்று, மீனால் ஆடியோஸ் உரிமையாளர் சார்பாக அனைத்து சுற்று மாடுகளுக்கும் நூத்தி ஒன்று வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்போ மைக் செட்டு நல்லா சவுண்ட் வைக்க. அப்போ
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிப்பட்டி முத்துராஜ அம்பல மாட்டினுடைய உரிமையாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக ஆர் என் வி வெள்ளைச்சாமி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் கொல்லங்குடி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுதனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா.
சிறப்பு பரிசாக காளையார் கோவில் விநாயகம் மற்றும் தமிழரசன் பிரதர் சார்பாக ஐநூத்தி ஒன்று, மாந்தாளி சக்தி சண்முகம் கால கமாய் டி என் அறுபத்தி மூணு தாமோதரன் பிரதர் சார்பாக ஐநூத்தி ஒன்று.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தவஸ்தகுடி மண்ட பயலிக சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
வெட்டிக்குள்ள வடமாடு புகழ் கதிரேசன் அம்பல மாட்டின் உரிமையாளர் நிர்மல் சார்பாக ஐநூத்தி ஒன்று, காளையார் கோவில் முன்னாள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நகர்கழக செயலாளர் யோகா ராமநாதன் சன் சார்பாக ஐநூத்தி ஒன்று.
மேலும் சிறப்பு பரிசாக ஆர் என் கே வெள்ளைச்சாமி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மீனால் ஆடியோஸ் உரிமையாளர் சார்பாக நூத்தி ஒன்று அனைத்து சுற்று மாடுகளுக்கு நூத்தி ஒன்று சிறப்பு பரிசினை வாரி வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா.
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா.
காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. என் என் கே கமல் பயலுக சார்பாக நூத்தி இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. N N K N N K Kamal பயலுக சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
காளையார்கோவில் நகர் தென்றல் நகர் ஐஓபி பாலா அவர்களுடைய மாமன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. காளையார்கோவில் தென்றல் நகர் ஐஓபி பாலா அவர்களுடைய மாமன் நாகராஜ் அவர்கள் சார்பாக
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காளையார்கோவில் நகர் தென்றல் நகர் ஐஓபி பாலா அவர்களுடைய மாமன் சார்பாக ரவி நாகம்மாள் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக வெளிவிரட்டு ஆட்ட நாயகன் Maran groups R S Karthi M K consulting உரிமையாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மாந்தாளி சக்தி திருநகர் கார்த்திக் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுத்தவனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா?
சிறப்பான காலையா, ஒரு காலையா, குறிஞ்சி பூ பூக்க குமரி கண்டம் நடு நடுங்க, கொற்றால அருவியில் சிலு சிலுக்க, உழவன் வளர்த்த காலை பதித்த உரலையே நடுங்க வைக்க, தன்னாட்சி கொண்ட தனது புகழை நிலைநாட்டி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஒன்றியம் காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் வேட்டையன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு மதுரை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா மதுரை மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா ராமநாதபுரம் மாவட்டம்
அபிராமம்
பாலா அஜித் சார்பாக
கட்டாரி நினைவுகள் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையிலே பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா?
ஒரு காளையா? காளையார் கோவில் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற காஞ்சி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை ராமநாதபுரம் மாவட்டம் அபிராம மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வெளிவிரட்டு ஆட்ட நாயகன் மாறன் குரூப் சார்பாக மற்றும் R K Karthi M K construction உரிமையாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திட்டவா, மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திட்டவா. எங்கள் அழைப்பினை ஏற்று விழாவில் சிறப்பிக்க வருகின்றிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு எஸ் எஸ் வி கருங்காலக்குடி அணியினுடைய ஒருங்கிணைப்பாளர் அருமையப்பா மருது அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகின்றார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மாந்தாளி சக்தி திருநகர் கார்த்திக் மற்றும் தமிழரசன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு கருங்காலக்குடி எஸ் எஸ் வி கருங்காலக்குடி அணியினுடைய ஒருங்கிணைப்பாளர் அப்பா மருது அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடு போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். சிறப்பு பரிசாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக காளையார் கோவில் விநாயகம் மற்றும் தமிழரசன் பிரதர் சார்பாக ஐநூத்தி ஒன்று. மேலும் சிறப்பு பரிசாக
காளையார் கோவில் தென்றல் நகர் விக்கி தமிழன் பயலுக சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றது.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் பார் டென் நிமிஷம், கடைசி பத்து நிமிடம்.
மேலும் சிறப்பு பரிசாக மாந்தாளி சக்தி சண்முகம் காலக்கம்மாய் டி என் அறுபத்தி மூணு சகோதரன் பிரதர் சார்ப தாமோதிரன் பிரதர் சார்பாக ஐநூத்தி ஒன்று. மேலும் சிறப்பு பரிசாக காளையார் கோவில் முன்னாள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நகர்கழக செயலாளர் யோகா ராமநாதன் சன் சார்பாக ஐநூத்தி ஒன்று. மேலும் சிறப்பு பரிசாக வெட்டிக்குளம் வடமாடு புகழ் கதிரேசன் அம்பலம் மாட்டின் உரிமையாளர் நிர்மல் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்த தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஒன்றியம் காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் வேட்டையன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு
ராமநாதபுரம் மாவட்டம் அபிராமம் பால அஜித் சார்பாக கட்டாரி நினைவுகுழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா. எங்கள் வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு எங்கள் அழைப்பை ஏற்று சிறப்போடு வருகை தந்த சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற ஆவரங்காடு மண்ணின் மைந்தர் பிள்ளை வயல் காளியம்மன் குழுவினுடைய ஒருங்கிணைப்பாளர் அருமை சகோதரர் திரு சீமான் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக கோடான கோடி நன்றிகளை அறிவித்து விடைபெற்று செல்லுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக திமுக இளைஞரணி அமைப்பாளர் தென்றல் நகர் சுரேஷ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் காளையார் கோவில் தென்றல் நகர் விக்கி தமிழ் தமிழன் பயல்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று. மேலும் மாந்தாளி சக்தி திருநகர் கார்த்திக் தமிழ் தமிழரசன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க நண்பர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காலையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
பெண்கள் குலவையில் காலை சதிராடு,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா,
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா,
கொம்பால் விரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
கொம்பா இல்லை வன்பா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள் உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா.
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? ஒரு காளையா ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கட்டுடல் மேனியா, கருமதிர நாயகனா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக காளையார் கோவில் திருநகர் பிரவீன் நினைவாக ஜெயம் இளைஞர் மன்றம் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக என் என் கே கமல் பயலிக சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல என் என் கே கமல் பயலிக சார்பாக
அண்ணே பேனா வாங்கினா திருப்பி ஒண்ணு கொடுத்துட்டு போயிருங்கண்ணே. அண்ணே ஒரு அஞ்சு பேனா இருந்துச்சு, ஒரு பேனா ஆகணாம்னே.
என் என் கே கமல் பயலிக சார்பாக
பேனாவே எடுத்துட்டு போயிடுறீங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா, ஒன்பது வீரர்களா?
வர்ணனையாளரை பாராட்டி சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு அருமையப்பா கருங்காலக்குடி மருதப்பா அவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. வர்ணனையாளரை பாராட்டி சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு கருங்காலக்குடி எஸ் எஸ் வி அணியினுடைய ஒருங்கிணைப்பாளர் திரு மருது அப்பா அவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் ஃபைவ் நிமிஷம், கடைசி ஐந்தே நிமிடம். லாஸ்ட் ஃபார் ஃபைவ் நிமிஷம், கடைசி ஐந்தே நிமிடம். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தென்றல் நகர் மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தென்றல் நகர் கொத்தனார் கண்ணன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஸ்டேஜுக்கு பின்னாடி அன்னதானம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அன்னதானம் போய் சாப்பிடுறவங்க எல்லாருமே சாப்பிட்டுக்கலாம். சாப்பிடாதவங்க ஸ்டேஜுக்கு பின்னாடி அன்னதானம் போட்டுக்கிட்டு இருக்காங்க, எல்லாரும் சாப்பிட்டுக்கலாம் போய்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. அண்ணே சிறப்பு பரிசு இனிமே கொடுக்காதீங்கண்ணே, அடுத்த மாடு கொடுங்கண்ணே, நாங்க டைமரை பார்க்கணும்னே, அடுத்த மாட்டுல இருந்து கொடுங்கண்ணே. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை லாஸ்ட் ஃபார் ஃபோர் நிமிஷம், கடைசி நான்கே நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா, ஒன்பது வீரர்களா? ஆற்றல் மிக்க காலையா, அறிவு மிக்க வீரர்களா? சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா, அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா? சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேவகோட்டை வடக்கு ஒன்றிய கழக வர்த்தக அணி துணைத் தலைவர் உறுதிக்கோட்டை காமராஜ் அவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக ராணுவ வீரன் காளையார்கோவில் கணேஷ் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. லாஸ்ட் ஃபார் த்ரீ நிமிஷம், கடைசி மூன்றே நிமிடம்.
கடைசி மூன்று, கடைசி மூன்று, கடைசி மூன்று. ராணுவ வீரன் காளையார்கோவில் மண்ணின் மைந்தர்.
எங்க ஜோரா சீட்டடி கைதட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அண்ணே மைசூர் சவுண்ட் அப்படியே உள்ள போகுதுனே, கொஞ்சம் ஏத்துங்கண்ணே.
நல்லா சவுண்ட் ஏத்துக்க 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 போ.
உங்க கையில தானே இருக்கு இந்த வடமஞ்சு விரட்டு. நாளைக்கு மைக்கு பேசணும்னே கொஞ்சம் விரைவுபடுத்துங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காலையா
ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்த பார்ப்போம்.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க. லாஸ்ட் பார்ட் டூ நிமிஷம், கடைசி இரண்டு நிமிடம்.
இரண்டு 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 கடைசி இரண்டு நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஒன்றியம் காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் அவரது வேட்டையன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
ராமநாதபுரம் மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட்டார்.
அபிராமம் பாலா அஜித் சார்பாக கட்டாரி நினைவுகள் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
லாஸ்ட் ஃபார் ஒன் நிமிஷம், கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரு நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம்
காளையார் கோவில் ஒன்றிய காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் வேட்டையன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு ராமநாதபுரம் மாவட்டம் அபிராமம் பாலா அஜித் சார்பாக கட்டாரி நினைவுக்குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
சிவகங்கை மாவட்டம் காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்போடு ஆடிய காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் காளைக்கு சிறந்த காளையாக தேர்வு செய்யப்பட்டு விழாக்குழுவின் சார்பாக சிறப்பு பரிசாக பீரோ வழங்கி கௌரவிக்க இருக்கிறார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஒன்றியம் காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் காளை.